நல்ல நண்பன் போல முகமூடி அணிந்து கொண்டு உங்கள் கூடவே இருக்கும் உங்களுடைய கோபம்தான் உங்கள் முதல் எதிரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலகிவை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பிறகு செயல்படு, எல்லாம் நன்மையாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிப்படுத்தும். உனது கோபம் உன்னை அழிவு பாதைக்குத்தான் அழைத்து செல்லும். உங்கள் மனமே நீங்கள் விரும்பியபடி இயங்காத போது மற்றவர்கள் உங்கள் மனத்திற்கு ஏற்ப இயங்கவில்லையே என்று நீங்கள் கோபம் கொள்வதில் எந்த நியாயமும் இல்லை. கோபம் வந்தவுடன் மூளை சரியான தீர்வுகளை எடுக்காது என்ற உண்மையை உணருங்கள். கோபத்தில் திட்டி தீர்த்த பிறகு மனம் வருந்தி ஒரு பயனும் இல்லை. திட்டி தீர்த்துவிட்டு மன்னிப்பு கேட்பதில் ஒரு நன்மையையும் இல்லை. உங்களின் இயலாமைதான் உங்களின் கோபமாக வெளிப்படுகிறது. உங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாததால் தான் உங்களுக்கு கோபமே வருகிறது. உங்களின் இயலாமையையும் தோல்வியையும் நீங்களே ஒப்புக்கொள்ளும் போது அங்கே கோபத்திற்கு கொஞ்சமும் இடம் இருக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களின் கோபத்தால் நல்ல நட்பையும் நல்ல உறவினர்களையும் நீங்கள் இழக்க நேரிடும் என்பதை உணருங்கள். கோபம் அதிகமாக உள்ள இடத்தில்தான் அன்பும் அதிகமாக இருக்குமாம். ஒருவர் மீது அளவுக்கு அதிகமாக கோபம் வர காரணம் நாம் அவர்கள் மீது வைத்துள்ள அதிகமான அன்பும் அக்கறையும் தான் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அன்பு கொண்ட இதயத்தை கோபத்தில் கூர்மையான வார்த்தைகளால் சிதைத்துவிட்டு எதை கொண்டு அந்த காயங்களை சரி செய்ய முடியும் என்பதுதான் தெரியவில்லை. உங்களுக்கு கோபம் வரும்போதெல்லாம் அதை கொஞ்சம் அமைதியாகவும் மெதுவாகவும் வெளிப்படுத்தி பாருங்கள். அதை கேட்பவர் மனமும் அமைதி பெறும். உங்கள் கோபம் விரைவில் தணியும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் கோபம் ஒரு தீர்வு ஆகாது என்பதை உணருங்கள். உங்களுக்கு எந்த நிலையில் கோபம் வந்தாலும் 10 வினாடிகள் எதுவும் செய்யாமல் சும்மா இருந்தாலே போதும். அதற்குள் புத்தி வேலை செய்ய ஆரம்பித்து கோபமே வராமல் போய்விடும். ஆனால் அந்த 10 வினாடிகள் தான் இங்கு எல்லோருக்கும் பிடிபடுவதில்லை. அதற்கு நிறைய பயிற்சியும் உங்களின் முயற்சியும் தேவை. கோபம் வரும்போது நம் மனம் அமைதியை இழப்பதால் இரத்த கொதிப்பு, மன அழுத்தம் இவற்றால் உடலில் பல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு தவறுக்காகத்தான் நாம் மற்றவர்களிடம் கோபப்படுகிறோம். அந்த தவறை நாமும் செய்திருப்போம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எல்லோரும் நாம் நினைப்பதையே நினைப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்களை நீங்கள் இன்னும் அதிகமாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவர்கள் மீதான உங்கள் கோபமும் குறையும். உங்கள் கோபம் உங்களின் மதிப்பை தாழ்த்தவும் செய்யும், உயர்த்தவும் செய்யும். நீங்கள் கோபப்படும் பொழுது மற்றவர்கள் உன்னை எப்பவும் தன்மையாக இருப்பவன் கோபப்படுகிறான் எனில் ஏதோ அர்த்தம் இருக்கிறது என்று நினைத்தால் உங்கள் கோபம் அங்கு மதிப்பு பெறுகிறது என்று பொருள்.
நீங்கள் படும் கோபத்திற்கு மற்றவர்கள் இவனுக்கு வேறு வேலை இல்லை, இவன் எப்பவும் இப்படித்தான் என்று நினைக்கிறார்கள் என்றால் உங்கள் கோபத்திற்கு மதிப்பு இல்லை, உங்களுக்கும் மதிப்பு இல்லை என்றே அர்த்தம். எல்லா நேரங்களிலும் கோபத்தை உள்ளேயே அடக்கி வைத்து விடாதீர்கள். வெளியே காட்டிய கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும். உள்ளே அடக்கி வைத்த கோபம் பழிவாங்குவதற்குத்தான் வழி தேடும். உங்களை விட வலுவானவர்களிடம் கோபப்பட்டால் இழப்பு உங்களுக்குத்தான் அதிகம் என்பதை உணர்ந்து கொண்டு கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை விட வலு குறைந்தவர்களிடம் கோபப்பட்டால் அவர்களின் சாபத்தை பெற நேரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எளியோரிடம் கோபத்தை காட்டுவதால் உங்கள் வீரத்திற்கும் களங்கம் என்பதை உணருங்கள். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடாதீர்கள். அடிகளை விட கோபத்தில் விழுகின்ற வார்த்தைகள் தரும் வலிகளே அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயங்கள் ஆறுவதே இல்லை. கோபத்தில் நீங்கள் பேசிய வார்த்தைகள் ஒருவேளை மன்னிக்கப்பட்டாலும் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் மற்றவர் மனதை புண்படுத்தக்கூடாது என்ற தீர்மானம்தான் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும்போது பேசும்போதும் எதுவும் தெரியாது. அடங்கி ஓய்ந்த பிறகுதான் தெரியும் அடைந்த சேதங்கள் எவ்வளவு என்று. கோபத்தை எப்போதாவது கேடயமாக பயன்படுத்தலாமே தவிர ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தி விடாதீர்கள். அவை ஏற்படுத்தும் காயங்களை எதை கொண்டும் சரி செய்துவிட முடியாது. அவர் மனங்களை உடைத்து பார்க்கும் வார்த்தைகளை நீங்கள் உதிர்த்தால் அவை உங்களுக்கு இழிவைத்தான் பெற்றுத்தரும் என்பதை உணருங்கள். நேசித்த இதயங்களை பிரிக்கும் ஒரே ஒரு கொடிய ஆயுதம் ஒரு நிமிட கோபம்தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கோபம் என்பது வலுவான சூறைக்காற்று போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்து விட்டாலும் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறிக்க உதவும். சில மரங்களை அது வேரோடு புரட்டி போட்டிருக்கும். கோபப்பட்டு ஒரு விஷயத்தில் வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமில்லை, அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமைதான் பெரியது என்று அர்த்தம். கோபம் என்னும் கொடிய அமிலமானது அதை எறியப்படும் இடத்தை விட அதை வைத்து கொண்டிருக்கும் கைகளையே அது பெரிதும் நாசப்படுத்திவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் கோபப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தவறு செய்திருந்தால் உங்களுக்கு கோபப்படுவதற்கான அருகதையே இல்லை. பிறர் செய்யும் தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனைதான் கோபம். நெருப்பு முதலில் தனக்கு இடம் தந்த விறகை எரித்த பிறகுதான் மற்ற பொருட்களை எரிக்கும். அதை போல்தான் கோபமும். முதலில் அதற்கு இடம் தந்த உங்கள் மனதை எரித்த பிறகுதான் பிறரை துன்புறுத்தும். உள்ளே அடக்கி வைத்த உணர்வுகள் வன்மத்துடன் வெளியேறும் உச்சகட்டம்தான் கோபம். எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்றுதான் கோபம்.
எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. பொறுமையாக இருக்கத்தான் அதிக தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் கொள்வது நாய்களுக்கு கூட எளிதாக வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். காட்டப்படும் இடத்தை விட இருக்கும் இடத்தையே அதிகம் பாதிக்கும் கோபம். உண்மையில் உங்கள் கோபத்தினால் அதிகம் பாதிக்கப்படுவது உங்கள் எதிராளி அல்ல, நீங்கள்தான் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் பயன்படுத்தாத முட்டாள்களின் ஆயுதம்தான் கோபம். உங்களின் கோபம் உங்கள் அறிவையும் உங்கள் உடலையும் உங்களின் நடத்தையும் தான் அதிகம் பாதிக்கிறது. உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும் தான் அதிகம் கோபப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தன்னிடமுள்ள உண்மை, தூய்மை, அடக்கம், நற்பண்புகள் அனைத்தும் ஒரு மனிதன் அவனது கோபத்தினால் இழந்து விடுகிறான் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு அன்பானவர்களை காயப்படுத்தும்படி எதையும் பேசி விடாதீர்கள். கோபத்தில் நீங்கள் கொட்டும் ஒவ்வொரு வார்த்தைகளும் முள்ளாக மாறியவர்களை குத்தி கிழித்துவிடும். கோபத்தில் உங்கள் அன்பானவர்களையும் தணிந்த பிறகு உங்களையும் அது காயப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். கோபம் என்பது சிலருக்கு பிறவி குணம், சிலருக்கு அது பிறக்கும் குணம். கோபம் கொண்ட மனிதன் உண்மை, தூய்மை, அடக்கம் ஆகியவற்றை இழந்து விடுகிறான். மற்றவர்கள் உங்களை கோபப்படுத்தும் அளவுக்கு நீங்கள் அவ்வளவு பலவீனமானவர்கள் இல்லை என்பதை அடிக்கடி உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மீது, உங்களை விட வலிமையில் குறைந்தவர்கள் மீதும் கோபம் கொள்ளாதீர்கள். அதைவிட கோழைத்தனம் வேறு எதுவும் இல்லை. கோபத்தால் ஒன்றும் சாதிக்க முடியாது என்பதை முதலில் உணருங்கள். உங்களின் கோபம் உங்களை சுற்றி எப்போதும் ஒரு எதிர்மறையான அதிர்வுகளையே உண்டாக்குகிறது. எந்த ஒரு நல்ல சூழ்நிலையையும் எதிர்மறையாக மாற்றிவிடக்கூடிய வல்லமை கோபத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.